Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தனம்ங்கிறவங்க வராங்க. அவங்க வந்து என்னாச்சு மேடம், எதுக்காக நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் என்னுடைய லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் எல்லாம் நினச்சிதான் சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை பார்க்கும்போது என்னுடைய அக்காவை பார்க்குற மாதிரி இருக்கு, நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்டை சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் தனமும் மாறி மாறி வந்து அவங்க லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா கோபி பண்ண விஷயம், அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல வந்து முன்னேறி வந்தது, பிஸ்னஸை எப்படி எல்லாம் வந்து டெவலப் பண்ணாங்க, இந்த விஷயத்த சொல்றாங்க. அதே மாதிரி தனம் வந்து அவங்களுடைய அண்ணா தம்பி எல்லாரையும் விட்டுட்டு மூர்த்திக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்து குடும்பம் தான் எல்லாம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்க விதம் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கரமா ரெண்டு பேரும் மாறி மாறி சந்தோஷத்துல இருக்காங்க. சரிங்க, இப்போ எதுக்காக டல்லா உட்காந்துட்டு இருக்கீங்க, கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா தானே போகுதுன்னு சொல்லிட்டு பேசும்போது பிஸ்னஸ் நல்லா தான் போகுது, மினிஸ்டர் எனக்காக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதும் எனது மினிஸ்டரே உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்களா? ஆமாம், என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த நம்பிக்கையை என்னால் காப்பாற்ற முடியுமான்றது எனக்கு தெரியலன்னு சொன்னதும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட வந்து தனம் கேட்டுட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு தனம் உதவி பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.